யாழ்ப்பாணம் மண்டைதீவில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பதற்கான பணியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பித்து வைத்துள்ளார். இன்று பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நோக்கில் யாழிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி மண்டைதீவு சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்திற்கான ஆரம்ப பணியையும் ஆரம்பித்து வைத்தார். கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி வேலணை பிரதேச செயலக பிரிவிற்கு உட்பட்ட மண்டைதீவில் சர்வதேச விளையாட்டு அரங்கு அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட காணியை இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே சென்று பார்வையிட்டிருந்தார். இவ்வாறான நிலையிலேயே இன்றைய தினம் மண்டைதீவில் மைதானம் அமைப்பதற்கான பணியை ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்துள்ளார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளன. தற்போது நாட்டின் வருமானம் அதிகரித்துள்ளதாகவும் எனவே தமது அரசாங்கம் வடக்கு கிழக்கை முன்னிலைப்படுத்தி அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதனால் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்திக்காக அதிகளவான நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுவதோடு அதிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தியே அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.